அக்டோபர் 23ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 38:9. பெருங்காற்றைப் போல எழும்பி வருவாய், நீயும் உன்னுடைய எல்லா இராணுவங்களும் உன்னோடே கூட இருக்கும் திரளான ஜனங்களும் கார்மேகம் போல தேசத்தை மூடுவீர்கள் என்பதே. சாத்தானை குறித்து வேதத்தில் அவன் பொய்யன் என்றும் பொய்க்கு பிதா என்றும் கூறுகிறது. பொய்யன் என்றால் பிறர் நம்பும்படி பொய்களை கூறுபவன் மாத்திரமல்ல, உண்மைக்கு மாறான பொய்யான தோற்றத்தை காண்பிப்பவனும் பொய்யனே. இங்கே அவனை குறித்து சொல்லும் பொழுது பெருங்காற்றைப் போல என்றும் அவனுடைய கூட்டத்தார் மூடி போடும் கார்மேகம் போலவும் என்று வேதம் குறிப்பிடுகிறது. அதுபோல சாத்தான் கர்ச்சிக்கிற சிங்கம் போலவும் வெள்ளம் போலவும் தேவ பிள்ளைகளுக்கு எதிராக எழும்பி பொய்யான தோற்றம் அளிக்கிறான். பொய்யான தோற்றம் என்று ஏன் கூறுகிறேன் என்றால், திடீரென்று புரண்டோடி வருகிற வெள்ளத்தை மனிதர்களால் தடுத்து பின்னிட்டு போக செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அடுத்து தங்களுக்கு எதிரான பெருங்காற்றிலிருந்து தப்பித்துக் கொள்வதோ அல்லது அதை திசை திருப்பி விடுவதோ சாத்தியமே இல்லை. அதை போல தனக்கு எதிரான கர்ச்சிக்கிற சிங்கத்தை தன் சொந்த பலத்தால் எதிர்த்து வென்றுவிட முடியுமா என்று கேட்டால் அதுவும் முடியாது. ஏசாயா 4:6 படி கர்த்தர் தம்முடையவர்களுக்கு எதிராக பெருங்காற்று போல எழும்பி வருகிற சத்துருவுக்கு மறைவாக அடைக்கலமும் மறைவிடமாகவும் இருந்து தம்முடையவர்களை தப்புவிக்கிறார். அடுத்து ஏசாயா 59:19 சொல்லுகிறபடி தம்முடையவர்களுக்கு எதிராக வெள்ளம் போல வருகிற சத்துருவை தடுத்து திருப்பி விடுகிறார். மேலும் சாத்தான் தேவ பிள்ளைகளை விழுங்கும்படி கர்ச்சிக்கிற சிங்கம் போல வந்தாலும் தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்ததைப் போல கர்த்தர் தம்முடையவர்களை சத்ருவின் வாய்க்கு தப்புவிக்கிறார். தங்களால் செயல்படுத்தி ஜெயிக்க முடியாத சத்துருக்களின் வெளிப்புற தோற்றம் என்பது போலியானது அல்லது பொய்யானது என்பது ஊர்ஜிதமாகிறது அல்லவா? ஆனால் நம்முடைய கர்த்தரை குறித்து சொல்லும் பொழுது ஓசியா 5:14 யூதாவின் வம்சத்தாருக்கு பாலசிங்கம் போலவும் இருப்பேன் என்று கூறுகிறார். இதில் பொய்யில்லை. ஏனென்றால் அவர் சொன்னதை நிறைவேற்றி முடிக்கிறவர், முற்றும் முடிய ஜெயம் பெற்றவர். அவர் துன்மார்க்கரை பீறி போடுவேன் என்று சொல்லி எழும்புகிறார் என்றால் அவர் கைக்கு அவர்களை தப்புவிப்பவன் யார்? ஆம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு பொய்யுரையாத சத்தியபரர். ஆமேன், அல்லேலூயா.